அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து சந்தித்த தேர்தல்களிலே அவர்கள் தோல்வியடைந்திருக்கிறார்கள். அது அவர்களுக்கான பாடம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் இருவரும் சேர்ந்துதானே தேர்தலை சந்தித்தார்கள். அப்படி இருக்கிற போது எப்படி இப்போது இரண்டு பேரும் பிரிந்து தேர்தலை சந்திக்கிறார்கள்? அவர் என்ன விவரம் இல்லாதவர்களா? அரசியல் உத்தி தெரியாதவர்களா? என்ன ரிசல்ட் கிடைக்கும் என்பது அவர்களுக்கு யூகிக்க முடியாதா? ஆனாலும் ஏன் பிரிந்து நிற்கிறார்கள்? இதுதான் அவர்களின் அஜெண்டா. இதில்தான் அவர்களின் உத்தி அடங்கி இருக்கிறது. வெளியே போய் நீ நின்னாதான் உனக்கும் எனக்கும் தொடர்பு இல்லைன்னு காட்டினாதான் முஸ்லீம் ஓட்டில் கொஞ்சம் பிரிக்க முடியும், கிறிஸ்தவர்கள் ஓட்டுகளை கொஞ்சம் பிரிக்க முடியும். திமுக கூட்டணியில் ஏதேனும் சலசலப்பு வந்தால் அதை பயன்படுத்தி அதை உடைக்க முடியும், வாருங்கள் என்று வலை வீசலாம். இதுவெல்லாம் அவர்களின் திட்டமிட்ட சதி. கூட இருக்கிற பாமகவோடு பேசி தொகுதி பங்கீட்டை முடிக்காமல் காங்கிரசுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள், விசிகாவுக்கு அழைப்பு விடுக்கிறார்கள். உங்களோடு பயணித்தவர்களை முதலில் ஒருங்கிணையுங்களே, அல்லது நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணியா உருவாக வேண்டியது தானே. பிரிந்தவர்கள் கூடக்கூடாதா? ஒரு அணியாக மாறக்கூடாதா? இன்னும் கூட்டணியில யார் இருக்கிறாங்கன்னே தெரியல. பிஜேபியில் எத்தனை கட்சிகள் கூட்டணியில் இருக்கின்றன தெரியவில்லை. அதிமுகவில் எத்தனை கட்சிகள் இருக்கின்றன தெரியவில்லை. திமுக 19க்கு முன்பே உருவான கூட்டணி, 2019க்கு முன்பே உருவான காவிரி நீர் பிரச்சனைக்காக உருவான ஒரு கூட்டணி இது தொடர்ந்து நீடிக்கிறது, கட்டுக்கோப்பாக இருக்கிறது. இந்த கூட்டணியில் எத்தனை கட்சிகள் இருக்கின்றன சொல்ல முடியும், பெயர்களை படிக்க முடியும். பாஜக ஒரு கூட்டணியாக இன்னும் உருவாகவில்லை, அதிமுக ஒரு கூட்டணியாக இன்னும் உருவாகவில்லை. ஆனால் அதிமுக திமுகவில் இருக்கிற கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிறது. இதெல்லாம் தெரிந்து செய்கிறார்களா, தெரியாமல் செய்கிறார்களா? அதிமுக பிஜேபியால் தான் பலவீனப்பட போகிறது என்று உணர்ந்திருக்கிறார்களா, உணரவில்லையா? 2026 தேர்தலை அவர்கள் சந்திக்க போகிறார்களா இல்லையா? 2024 தேர்தல் தான் அவர்களுக்கு கடைசி தேர்தலாக இருக்குமா? இதெல்லாம் ஏதோ நான் மேடைக்கு பேச வேண்டும் என்று பேசவில்லை தோழர்களே. பாரதிய ஜனதாவும் RSS எல்லா மாநிலங்களிலும் இப்படிப்பட்ட பிராக்மெண்டேஷன் உத்தியை கையாளுகிறது. தனித்தனியா நிப்பாட்டி எல்லோரையும் ஊக்கப்படுத்தி வாக்குகளை சிதறடிப்பது. நீ தனியா போட்டிடுறியா, போட்டிடு, இன்டைரக்டா உனக்கு சப்போர்ட் பண்றேன். நீ பிரிஞ்சு நிற்கிறியா, பிரிஞ்சு நில்லு. பிஜேபி எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிப்பது. ஒரு அணியா நின்னா பிஜேபி எதிர்க்கிற போது அதுக்கு எதிராக இருக்கக்கூடிய அணியில எல்லா மக்களும் வாக்களித்து விடுவார்கள்.
பிஜேபி எதிர்ப்பு என்பது இந்திய மாநிலங்களிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகம். ஒப்பீட்டளவில் வேறு எங்கும் அந்த அளவுக்கு கிடையாது. பிஜேபி அலர்ஜி என்பது வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது. பெரியார் விதைத்த சமூக நீதி அரசியல் தான் அதற்கு காரணம். தொடர்ந்து RSS அம்பலப்படுத்திய பிரச்சாரத்தின் விளைச்சல் தான் அதற்கு காரணம். இதை யாரும் மறுக்க முடியாது, யாரும் மறுக்க முடியாது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் அவரை ஊன்றி நிற்கிறது, உறுதியாக நிற்கிறது, அவர்களை அம்பலப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. இப்ப பிஜேபிக்கு ஒரு எதிரான உளவியல் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அப்ப பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஓட்டெல்லாம் டிஎம்கே அணிக்கு போயிடக்கூடாது. டிஎம்கே அணிக்கு போகாம தடுக்கணும்னா திமுக பேசுற அரசியல் எல்லாம் பேசணும் சில கட்சிகள், அப்பதான் அந்த ஓட்டை பிடுங்க முடியும். அல்லது திமுகவை கடுமையாக விமர்சித்து, திமுக கூட்டணி கட்சிகளை விமர்சித்து பேச வேண்டும். அப்போதுதான் அங்க போற வாக்குகளை பிரிக்க முடியும். முஸ்லீம்ஸ், கிறிஸ்டியன்ஸ், dalits ரொம்ப கணிசமா இன்றைக்கு திமுக கூட்டணிக்கு வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. கணிசமாக, இன்னும் சொல்ல போனால் 100 விழுக்காடு போடக்கூடிய அளவுக்கு. இதை எப்படி சிதறடிக்க முடியும்? பார், நாங்க பிஜேபியோட இல்லை, ஒரு 10% பிரிஞ்சு வெளியே வரட்டுமே, ஒரு 5% பிரிஞ்சு வெளியே வரட்டும். இதெல்லாம் ஃப்ராக்மெண்டேஷன் ஆஃப் ஓட் பேங்க், வாக்குகளை சிதறடிப்பது, கூட்டணி கட்சிகளை மெல்ல மெல்ல பலவீனப்படுத்துவது, அந்த இடத்திலே போய் தங்கள் இருப்பை உறுதி செய்து கொள்வது. அவங்களுக்கு 2024 தேர்தல் டார்கெட் கிடையாது, 2026 தேர்தல் தான் டார்கெட். அப்ப 2024 அவங்களுடைய டார்கெட் என்னன்னா வாக்கு வங்கியை சிதறடிப்பது தான். இதையெல்லாம் உணர்ந்துதான் இன்றைக்கு நாம் ஓரணியில் உறுதியாக நிற்கிறோம். அருமை தோழர்களே, இந்த தேர்தல் பத்திரத்தின் மூலமாக அவர்கள் திரட்டிய நிதி மட்டும்தான் நம் கண்களுக்கு தெரிகிறது, 6600 கோடி. ஆனால் பெருமுதலாளிகளை, தரகு முதலாளிகளை வைத்துக் கொண்டு பொதுத்துறைகளை எல்லாம் இன்றைக்கு தனியார் மயமாக்குவது மூலமாகவும் அவர்களை பயன்படுத்தி இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பது போன்ற ஒப்பந்தங்களின் மூலமாகவும் அவர்கள் செய்கிற ஊழல் விவரிக்க முடியாத சக்தி கொண்டதாக இருக்கிறது. அதை வைத்துக் கொண்டு அவர்கள் எதையும் செய்வார்கள். எப்படிப்பட்ட தில்லுமுள்ளு அரசியலையும் அவர்களால் செய்ய முடியும். எனவே இந்த தேர்தல் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, அகில இந்திய அளவிலே நாம் மிக கவனமாக எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தேர்தல். அதற்கு மிக மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய ஒன்று இந்த இவிஎம் என்பதை கடுமையாக எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழ்நாட்டிலே 2 கட்ட போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஒருங்கிணைத்து நடத்தியிருக்கிறோம். என்னுடைய வேண்டுகோள், rahul gandhi உட்பட இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் அனைவருக்கும் நான் விடுக்கிற வேண்டுகோள், இந்த ஒரு வார காலத்திலாவது இவிஎம்முக்கு எதிராக நம்முடைய போராட்டம் தீவிரப்பட வேண்டிய தேவை இருக்கிறது. தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்கள் அதை எதிர்த்து ஒரு வழக்கு உச்சநீதிமன்றத்திலே போட வேண்டாமா, அதை பயன்படுத்தக்கூடாது என்று அதற்கு தடை ஆணையை பெற வேண்டாமா என்ற கேள்வியை என்னிடத்தில் எழுப்பினார். மிக கவனமாக நாம் இதில் காய் நகர்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. பாரதிய ஜனதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், நான் தொடக்கத்தில் சொன்னதைப் போல அவர்களிடத்தில் எந்த எத்திக்ஸும் கிடையாது. ஐயோ, நாம் இப்படி இந்த முறையை பின்பற்ற வேண்டும், ஜனநாயகத்தை நாம் மதிக்க வேண்டும், அரசமைப்பு சட்டத்தை மதிக்க வேண்டும், நல்லவர்கள் என்ன நினைப்பார்கள், ஜனநாயக சக்திகள் என்ன சொல்லுவார்கள், அவர்களெல்லாம் நம்மை விமர்சிப்பார்களே என்றெல்லாம் அவர்கள் யோசிக்க மாட்டார்கள். அவர்கள் ஏற்கனவே வடிவமைத்து வைத்திருக்கிற செயல் திட்டங்கள் ஒவ்வொன்றையும் நடைமுறைப்படுத்துவார்கள். அதிலே அல்டிமேட் டார்கெட் என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தை தூக்கி எறிவதுதான். அதை அவர்கள் கட்டாயம் செய்வார்கள். அப்படி ஒரு நிலை வந்தால் இந்த தேசத்தை எவராலும் பாதுகாக்க முடியாது. 2000 ஆண்டுகளுக்கு பின்னால் இருந்த சமூக ஒழுங்கை நோக்கி நாம் நகர வேண்டியிருக்கும். புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் அவர்கள் பெரும்பாடுபட்டு அரும்பாடுபட்டு உருவாக்கிய சமூக நீதி அரசியலுக்கு குழி தோண்டி, சவக்குழி தோண்டி புதைத்து விடுவார்கள். எனவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.